ஏன் கோலப்பொடி அள்ளுற?
பத்தல போட்டு
மசாலா போடுறியா? என்னது இது? என்ன பண்ணுற? சமைக்கிறியோ? இலை பிடுங்கி வச்சுருக்காங்க. அதில் என்ன வெள்ளை கோலப்பொடி போட்டிருக்க? அது எதுக்கு? ரெ வெள்ளை கோலப்பொடி என்னது?
உப்பு
உப்பு. ரெட் கோலப்பொடி என்னது?
பச்சல
மசாலா. அதெல்லாம் போட்டு அது என்னது? இலை பொடிங்கி போட்டிருக்கியா? அது என்ன? சமைக்கிறாங்களே அழகா. இந்த இதெல்லாம் என்னது?
கேட்டு ம் ம்
கீரையா? கீரை சாப்பாடா? என்னடா அது?
அட்டனு அட்டனு
ம், சிகப்பு கோலப்பொடி மசாலாவாம், வெள்ளை கோலப்பொடி உப்பாம். இப்போ என்ன போடுறீங்க?
போமா கேட்டுட்ட போமா பச்சை அட்டட்ட.
ஏன் நான் என்ன பண்ணேன்? ஏன்டா? ஐயையா கோச்சிட்டானே, கிளச்சிட்டேனா? சாரி, ஃபஸ்ட்லேருந்து பண்ணேன். இங்கிட்ட என்ன பண்ணுறான்? இலை பறிக்கிறாங்க. எதுக்குது?
ஏ பைச்சு
எதுக்கு? குழம்பு வைக்கவா?
ஆச்சிட்டா
நான் மறுபடியும் அழிப்பேன். அம்மாடி திங்கக்கூடாது, விளையாடுறதோட நின்றுன்னு. ஏய் ஐயா ஐயா, அழுக்கு இருக்கும், கீழே போடு,
அஞ்சு போட்டேனு
கீழே போடேன்னு சொன்னேன், போடேன்னு சொன்னேன். கீழே கம்படு கம்படு, இந்த பூசையை வைப்போம்.
போட்டேனு ஆசேனு நான்
சரி, நான் அழிக்க மாட்டேன், நீ சமைக்க போ, போ சமைச்சு வை போ. அம்மாவுக்கு சமைச்சு கொண்டு வா சாப்பாடு. ம்,
அண்ணனு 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 அண்ணனு
அது யார் சொல்லி கொடுத்தா?
அண்ணனு
நீனே வா.
அண்ணனு
தெருவில் போகிற இலைய ஃபுல்லாக பறிக்கிட்டு வர்ற.
ஆமா
சரி சமைங்க.
கேட்டு ஆமா
கீரையா? சரி, காஞ்ச கீரையாக இருக்குது, அதான் பார்த்தேன்.
இல்ல அல்ல கேயா.
நல்ல கீரையா? சரி, சமைக்க சமைக்க ஆரம்பி. என்ன போடணும்? உப்பு போடு ஃபஸ்ட்டு.
அப்பா
அடுப்பு பற்ற வைக்கணும் முதல்ல. அடுப்பு பற்ற வைய சிக்கு சொல்லு.
சிக்
சிக்கு அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுத்து உப்பு எடுக்க போகிறாரு சமையலுக்கு. ம் குட்டியாக உப்பு போதும், நிறையா போட்டால் கசக்கும். போட்டாச்சு. அடுத்து மசாலா எடுப்பார். குட்டியாக மசாலா, இல்லாட்டி காரம் அதிகமாயிரும். போடுங்க
அப்பா பச்சல
உப்பு மசாலா போடுங்க. அடுத்து
இன்னொன்னு
ஆ அது என்னது?
கேட்டேன்
கீரை பிச்சு போடு. ம் அடுப்பு எரியுதான்னு பாரு, காற்றுல அமர்ந்திருக்க போகுது.
ஐஸ்
அமர்ந்துருச்சா? மறுபடியும் பற்ற வைப்பா.
சிக் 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 sick
ம் வேறு என்ன பண்ணணும்?
பா
கரண்டியை வச்சு கிண்டி விடு. ஆ
அம் நம் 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 நம்
ம் கரண்டியை வச்சு கிண்டி விடு முதல்ல. அடுப்பில் பற்று பிடிச்சிட போகுது.
அத்தா
ஆமாம்.
ஓகே சுக்
ம் கிண்டி விடு.
சி
இது என்னது?
கானே ம் சி
கரண்டியா? கிண்டி விடு. இப்படியா கிண்டி விடுவாங்க? ஆர்த்தி எடுக்கிற, நல்லா கிண்டி விட்றா.
ம்
ம் சோறுங்க.
சுட்டா நான்
ஆ குழம்பு வச்சுட்டியே, கீரை குழம்பு. சோறுங்க
நான் கே அன்னைக்கு
மறந்துட்டியா?
அப்பா ஆஹா கே அல்ல இல்ல கே
உப் ஓ கீரை எல்லாம் இல்லையா? உப்பு போடுறியோ?
அப்பா இல்ல கே பச்சை
ஆ பச்சை கலர் போட்டீங்கன்னா என்ன அர்த்தம்?
கே ஆயிட்ட.
ஆ க்ரீன் போட்டால் என்ன அர்த்தம்னு தெரியலையே. டேஸ்ட்டு கொடுக்குமோ? சரி சரி. ம் சரி, டக்கு புக்குன்னு சாப்பாடை கொடு.
ஓகே
ம் ஐயையோ, இருமல் இல்லை. சாப்பிடவா? அள்ளித்தா.
தாத்தா
தட்டுலாம் வேணாம், கூட்டாஞ்சோறு கையில் கொடு. சரி சீ, இது என்னடா கடைசியாக எப்படி பண்ணுறேன்? எனக்கு வேணாண்டா, எனக்கு வேணாண்டா, அவன் சோறே வேணாண்டா.
அண்ணா சுட்டா
கொடு. முதல்ல யாருக்கு கொடுக்கணும் சாப்பாடு?
அம்மாக்கு.
அம்மாக்கா கொடுக்கணும்.
ம்
காக்காக்கு சோறு வைக்கல?
காக்கா அக்கா
ம் இந்தா வச்சுட்டு வா, காக்காக்கு எடுத்துகிட்டு போய்.
காக்கா கோச்சு
இருக்கா? வச்சுட்டு வா போ. கூப்பிடு காக்கான்னு.
காக்கா காக்கா காக்கா.
ம் வச்சுட்டு வா. ம் வந்து சாப்பிடுன்னு சொல்லு.
அண்ணா சாப்பாடு.
ஆ.
நான் பாப்பாடி போட்டு.
ம் நீ பப்புள் ஊத போறியா?
ஆ.
காக்கா வந்து சாப்பிடுமா?
ஆ.
எனக்கு கொடுத்தது எனக்கு கொடுத்தது எல்லாத்தையும் சாப்பிட்டேன், சரியா? ம், ம், ம்.
அம்மு பேச்சு ஏத்த அம்து.
என்னம்மா?
அம்மு பேச்சு போட்டு அம்து.
அப்படியா?
ம்.
சரி, சாப்பிட்டாச்சு. கை கழுவ தண்ணி தாங்க.
அண்ணா.
ம் ம் கழுவியாச்சு.
காக்கா அண்ணா அக்கு.
ம் காக்காக்கும் கை கழுவ தண்ணியா?
சிக். ம்.
காக்கா வாயில் தானே சாப்பிடும், அப்புறம் எதுக்கு கையில் தண்ணி ஊற்றணும்?
கை ஆக்கு போயிடுச்சு.
அழுக்கு போயிடுச்சோ? ஏ பர்பிள்ஸ்.
போட்டு.
ஆ, தூர போயிடுச்சோ? ஊது ஊது.
ம்.
சரி, பாய்.
பாய்.
அம்மா பார்த்து பாய் சொல்லு.
அம்மா பாய் அம்மா.
ஓகேம்மா.